புகழ் பெற்று இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர், அரசு உறுதிமொழி குழு தலைவர் எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் உங்களுடைய அனைவரின் கரகோஷத்துடன் தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய குவைத் நிர்வாகிகள் சார்பாக பரிவட்டம் கட்டி மலர் தூவி உங்களுடைய முன்னிலையில் வருகை தருகிறார்.
வெளியில வந்தாத்தேன் ஐயனாரே அழகு. ஐயா நடந்து வந்தாலே அழகு.
அண்ணனை வரவேற்பதில் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது, பெருமை கொள்கிறது. உரிமைக்காக இந்த மண்ணில் குரல் கொடுக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தமிழர், ஒரே அண்ணன் எங்களுடைய வாழ்வுரிமை தலைவர், உலக தமிழர்களின் வாழ்வுரிமை போராளி, சுங்கம் தகர்த்த சோழன், இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் எந்த இடத்திலும் சமரசம் இல்லாமல் வாழக்கூடிய எங்கள் அண்ணன் வேல்முருகன் முத்தமிழன் புலியூரின் புலியை உங்கள் முன்னால் கரகோஷத்துடன் வரவேற்பதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ் தேசிய தலைவர் எங்கள் தலைவர் பிரபாகரனையும் எங்களுடைய சந்தனக்காட்டு தலைவர் வீரப்பனையும் சுமந்த எங்களுடைய அண்ணனை உங்கள் முன்னால் இந்த மேடையில் அறிமுகப்படுத்தி குவைத் மண்ணிற்கு அழைத்ததில் எங்களுடைய தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மண்டலம் பெருமை கொள்கிறது. அன்பு உறவுகளே, வெளியில இருக்கக்கூடிய உறவுகளை உள்ளே வந்து அமர சொல்லுமாறு நிர்வாகிகள் வலியுறுத்த வேண்டுகிறேன்.